இந்த வேல்யூஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் பிரஜாகான்னு வாக்கியம் வேதம் சொல்கிற போதே அதில் எவ்வளோ டெப்த் இருக்குன்னு தெரிய வேண்டாம். அன்னாத்வை பிரஜாகா பிரஜாயந்தே, அது வேற பிரஜாயந்தேங்கிறது. ஜாயந்தே சொல்லப்படாதோ, பிரகர்ஷேண ஜாயந்தே. அன்னத்திலிருந்தல்லவோ பிரஜைகள் தோன்றுகிறார்கள், உணவிலிருந்தல்லவோ உடல்கள் தோன்றுகின்றன. இந்த இடத்துல பிரஜான, இந்த பிரஜாகான்னு என்ன அர்த்தம்? மனுஷ சரீரமுள்ள ஜீவர்கள் வெளிப்படுகிறார்கள். எங்கிருந்து பார்ப்போம், மூலமெல்லாம் பார்ப்போம். விதை விதைக்கிற நெல் அவன் மனசை கூட பார்ப்போம். எங்கே விதை, இது ரொம்ப ஓவர்னு நினைப்பாங்க நிறைய பேர். அப்படிலாம் இல்லை. அங்கே விவசாயி வந்து நல்ல மனசோட கடவுளே நான் விதைக்கிறேன், இந்த விதையெல்லாம் நல்லா பயிராகி மக்களுக்கு போய் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு அவன் நினைக்கணும். உழவு, வள்ளுவர் பத்து குறள் சொல்றார், ஏர் பின்னது உலகம்ங்கிறார். ஏருக்கு பின்னால் தான் உலகமே நிற்கிறதுங்கிறார். அவ்வளோ முக்கியம். அது அங்கே விதைச்சதுலேருந்து அது எடுத்துன்னு வர்றதுலேருந்து நம்ம வீட்டுக்கு வர்றதுலேருந்து நம்ம வைக்கிற போதே நம்ம வந்து உங்களுக்குலாம் அந்த பழக்கம் இருக்கா தெரியாது, நிறைய பேர் வீட்டில் இருக்கலாம். எங்கள் வீடுகளில் நாங்கள் பார்த்துருக்கோம், தினமும் ஒரு படியில் அரிசியை வச்சு அது அதை வந்து சுவாமி முன்னால் வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்துன்னு போவாங்க, ஒரு இன்னொரு பாத்திரம் இன்னொரு ஏதோ வச்சுருப்பாங்க. முதல்ல இந்த படியில் இருக்கிற அரிசியை எடுத்து இந்த பாத்திரத்தில் போடுவாங்க. அப்புறம் இந்த அரிசியை திரும்ப அந்த படியில் போடுவாங்க. அது வாரத்துக்கு ஒரு தடவை அது தேய்ச்சி, அது பித்தளை அதெல்லாம் தேய்ச்சி அதுக்கு நல்லா பொட்டெல்லாம் வச்சு சுவாமிகிட்ட தான் தினம் இருக்கும் இதுவே அன்னமே அரிசியே. இப்போ அங்கே பார்த்தா தேனியில் பார்த்தா தெரியும், நீங்கள் அந்த அன்னபூர்ணி படத்துக்கிட்ட ஒரு கிண்ணத்தில் அரிசி இருக்கும், அதில் ஒரு அன்னபூர்ணி விக்கிரகம் வச்சுருப்போம். தினம் இவன் என்ன பண்ணணும், இதை எடுத்துன்னு போய் தான் போடணும். அதில் தட்சிணாமூர்த்திக்கு நைவேத்தியம் வைக்கிற இடத்துலையும் வச்சுருப்போம். அதெல்லாம் நம்ம இது என்ன பாவனை, ஆட்டிடியூடு. வாழ்க வள்ளுவம், வளர்க மனிதநேயம்.